அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு முக்கியமான தமிழ் பாடப்பகுதின்னு சொல்லலாம். சரி வாங்க முதல்ல வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்க பாடப்பகுதி என்னங்கிறத இந்த கருத்தினுடைய முடிவுல நீங்களே சொல்ல இருக்கிறீங்க. வாங்க. பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அதே போல நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை, பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இந்த மாதிரி பழமொழி பாங்குல ஒரே வரியில அறக்கருத்துக்களை கூறுவதில் இந்த நூல் வந்து சிறந்த நூல் என்று சொல்லப்படுகிறது. அதே போல இந்த நூலில் ஐம்பத்தி ஓராவது பாடலில் இருக்கக்கூடிய சுடர் தொடியி கேழாய் என்ற பாடல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரங்க நாடக அமைப்புல இருக்கிறது. பிற்காலத்துல சிறு சிறுகதையினுடைய முன்னோடியாக இந்த நூலை வந்து நம்ம சொல்றோம். அதே போல பா வகையால பெயர் பெற்ற ஒரே தொகை நூல் இதுதான். சரிங்களா? பா வகையால பெயர் பெற்ற ஒரே தொகை நூல் இதுதான். என்ன பா அப்படின்னு பார்க்கும்போது கழிப்பா, துள்ளல் ஓலசை பெற்று வரக்கூடிய ஒரு நூல் இது. சரிங்களா? சரி, கைக்கிளை பெருந்திணை மடலேறுதல், அதாவது அகத்திணை தொகை நூல்கள்ல எடுத்துரைக்காத, எடுத்து சொல்லப்படாத கைக்கிளை பெருந்திணை மடலேறுதல் இந்த நூல்ல வந்து முழுவதும் விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலுமே ஒரு சிறு நாடகமாகவே நம்ம இருக்கும், பார்க்கலாம். சரி, அகப்பொருள், அதாவது அகப்பொருள் இலக்கண நூல்கள்ல கூறக்கூடிய அகப்பொருள் எப்படி இருக்கணுமோ அதற்கு இலக்கியமாகவே திகழக்கூடிய நூல் இது. இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து முதல்ல பாலை, இரண்டாவதாக குறிஞ்சி, மூன்றாவதாக மருதம், நான்காவதாக முல்லை, ஐந்தாவதாக நெய்தல். ஆனா நம்ம படிக்கும்போது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை நம்ம படிச்சிருப்போம். ஆனா இந்த தொகை நூல்ல பாலை பாடல் தான் முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இந்த பாலை பாடலை எழுதியவர் பெருங்கற்கோன், அதே போல குறிஞ்சியை எழுதியவர் கபிலன், மருதம் பாடல்களை எழுதியவர் மருதநிலை நாகன், முல்லை பாடல் எழுதியவர் நல்லுருத்திரன், நெய்தல் பாடலை எழுதியவர்கள் நல்லுந்தவனார். சரிங்களா? பாடலை முப்பத்தி ஐந்து பாடல்கள் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் ஒவ்வொரு திணைக்கும் இருக்கக்கூடிய பாடல்கள் மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இதில் ஒரு பாடல் கடவுள் வாழ்த்துக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இங்க சிவபெருமானுக்கு பாடல் பாடப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த தொகை நூலை நல்லுந்தனுவார் என்ன செய்யறார் அப்படின்னாக்க முழுவதுமே பாடி தொகுக்கிறாரு. நச்சினார்க்கினியர் வந்து தொகுப்பிக்கிறாரு. சரிங்களா? ஸோ இந்த இந்த உரை உரை எழுதின ஆசிரியர் வந்து நச்சினார்க்கினியர் நல்லந்தனார் வந்து தொகுத்தா தொகுக்கிறாரு. இதை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழில் சி வை தாமோதர பிள்ளை அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க இந்த தொகை நூலை நல்லந்துவனார் கலித்தொகை என்ற தலைப்புல வெளியிடுறாரு. நம்ம முன்னாடி பார்த்தது போல இந்த அகப்பொருள் சார்ந்த அகப்பொருளுக்கு இலக்கியமாக இருக்கக்கூடிய இந்த தொகை நூலானது ஐந்து பிரிவுகளாகவும் அந்த ஐந்து பிரிவுகளும் ஒவ்வொரு புலவரால பாடப்பட்டதாகவும் நாம வந்து இப்ப சொல்லுறோம். ஆனா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுல சி வை தாமோதர பிள்ளை நல்லந்துவனார் கலித்தொகை அப்படிங்கிற தலைப்புல வந்து ஏன் அவர் வெளியிடுறாரு அப்படின்னு பார்க்கும்போது K N Sivarasa Pillai, S Vaiyapuri Pillai போன்றோர் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க இந்த ஒவ்வொரு திணையும் பாடின புலவர்கள் வந்து பெயர்கள் வந்து பிற்காலத்துல வந்து அதோட இணைச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? ஆனா இந்த இந்த தொகை நூலானது நல்லந்துவனார் ஒருவரால் மட்டும்தான் எழுதப்பட்டு தொகுக்கப்பட்டு நச்சினார்க்கினியார் அவர்களால் உரை எழுதப்பட்டு எழுதப்பட்ட ஒரு நூலாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சரி, இந்த இந்த தொகை நூல் வந்து பதினோரு வரிகள் குறுகியதையும் எண்பது வரிகள் அதிகம் கொண்டதாக இருக்கிறோம். ஸோ இத்தனை பெருமைகளும் கொண்ட நூலானது கலித்தொகை. கற்றறிந்தோர் எத்தும் களி எனவும் கல்வி வளவலார் கண்ட களி எனவும் சிறப்பித்து பாடப்படக்கூடிய நூல் கலித்தொகை நூல். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு புத்தகத்தினுடைய சிறப்புகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.